வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை பெரிய மாத்தூர் நேரு நகரில் அருள்மிகு செல்வகணபதி ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை பெரிய மாத்தூர் நேரு நகரில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு செல்வகணபதி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. எல்லாம் வல்ல பரம்பொருளின் திருவருளால் வேண்டுவோர்க்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாய் விளங்கி அருள்பாலித்து வரும் அருள்மிகு செல்வகணபதி திருக்கோவிலில் திருப்பணிகள் நிறைவுற்று திருக்குட நன்னீராட்டு கடவுள் மங்கல பெருவிழா நிகழும் மங்களகரமான ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு திருவள்ளுவர் ஆண்டு உலக நிறைவு வருடம் சுறவம் தை திங்கள் இருபதாம் நாள் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் பிறை நாள் கும்பலக்கணம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், அருள்மிகு செல்வ கணபதிக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை, தீர்த்த பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கும்பாபிஷேக விழா குழுவினருடன் இணைந்து ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.